அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம வந்து சண்டே வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு, இன்னும் வந்து வரும் வாரம் எப்படி போக போகுது அப்படின்றதெல்லாம் பேசலாம். அண்ட் உலக நடப்பெல்லாம் பேசுறதுக்காக வேகாரு சாரும் லைன்ல இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து நம்மளோட சேனலை எந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறது இல்லை. நீங்கள் எப்பவுமே முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து ஆஃப்டர் தீபாவளி நல்லா வந்து பட்டையை கிளப்பிட்டு போய்கிட்டே இருந்தது. லாஸ்டா ஃப்ரைடே மட்டும் வந்து கொஞ்சமா ஒரு சின்ன பாயிண்ட் வந்து இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. இதுல இன்னொரு இது பாத்தீங்கன்னா அந்த கோல்டு சில்வர்லாம் தாறுமாறா ஏறிக்கிட்டு இருக்கு. இப்ப அதுதான் வந்து ரொம்ப ஹாட் டாபிக்காவே போய்கிட்டு இருக்கு. ஐயோ கோல்டு வந்து 1 lakh போயிடுச்சு, 1 lakh போயிடுச்சு, சில்வரும் கூட சேர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது.
ம்
ஸோ இப்படி வந்து இப்ப இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக தான் இப்ப மார்க்கெட் வந்து ஏறிட்டு இருக்கா, இல்ல எக்கனாமிக்கா நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கனால மார்க்கெட் ஏறிட்டு இருக்கா என்ன sir?
ம் Okay madam, first of all போன வாரம் மார்க்கெட் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு.
ம்
ஓகே, ஃப்ரைடே வந்து ஓகே, போன வாரம் க்ளோசிங் நிஃப்டி வந்து 25,795. அதே சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 84,211. சரியா?
ம்
ஆனால் நீங்கள் வந்து ஓவரால் நீங்கள் வந்து லாஸ்ட் 5 டேஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 85,000க்கு மேலே சென்செக்ஸ் டச் ஆகிட்டு 84,211ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த கரெக்ஷன் வந்து வெறும் ஃப்ரைடே மட்டும் இல்லை, இந்த கரெக்ஷன் வந்து நம்ம தேர்ஸ்டே பார்த்தோம்.
ம்
ஓகே, எப்படின்னு சொல்கிறேன். ஒன்று, தீபாவளி நாளில் ஒரு நாள் லீவ் இருந்தது நடுவில், அது ஒன்று. இன்ஃபேக்ட் 2 நாள் லீவ் இருந்தது, ஒரு நாள் இல்லை, ரைட்டா? டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே 2 நாள் லீவு. ஸோ மற்ற எல்லா நாளும் வந்து மார்க்கெட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு முன் போன வாரமும் ஒரு டீசெண்டாக பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தேர்ஸ்டே என்ன ஆயிடுச்சுன்னா, தேர்ஸ்டே மார்க்கெட் செம்ம ஸ்ட்ராங் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சென்செக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 700 பாயிண்ட்ஸ்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஓகே, ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா யூஎஸ் வந்து திருப்பி அதே சுச்சுவேஷன் தான். நம்ம முதல்ல என்ன பார்த்துருக்கோமோ, ரஷ்யன் சில ஆயில் கம்பெனிஸ்க்கு மேலே வந்து டேரிஃபை ஏற்றுனாங்க. ஓகே, அதனால என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு அந்த டேரிஃப் டென்ஷன் வந்து திருப்பி வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் டென்ஷன் எடுத்து அந்த 700 800 பாயிண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் டோட்டலாக கிவ் அப் பண்ணிச்சு. அதனால தான் சொன்னேன் 85,000க்கு மேலே நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, ஆனால் லாஸ்ட் மூமெண்ட்ல அந்த ப்ராஃபிட் எல்லாமே வந்து நெகட்டிவா போயிட்டு மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது தேர்ஸ்டே. அதுக்கப்புறமா ஃப்ரைடே வந்து அதோட எஃபெக்ட் கண்டினியூ ஆகிட்டு ஒரு சின்ன இறக்கத்தோட நம்ம வந்து மார்க்கெட்டை ட்ரேட் ஆக பார்த்தோம். சரி, இப்போ வந்து இது வந்து ஒரு பேர் ஃபேஸா, கரெக்ஷனா, இது வந்து சும்மா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து வெறும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான். ஓகே, நான் வந்து திருப்பி திருப்பி என்ன சொல்லியிருக்கேன்னா, திரும்பி திருப்பி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். In fact that is market வந்து ரொம்ப பெருசாக மேலே போகிற மாதிரி நான் பார்க்கல. ஓகே, அண்ட் மேலே கொஞ்சம் மேலே போகும்போது மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு காரணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், எங்கேயாவதுலேருந்து ஏதோ ஒரு காரணம் வந்துடும். ஓகே, அது டேரிஃப் காரணமாக இருக்கலாம், வேற ஏதாவது காரணமாக இருக்கலாம். அந்த காரணம் வந்து மார்க்கெட் வந்து ஒரு திருப்பி ஒரு ரேஞ்சுக்குள்ளே போகிற மாதிரி சுச்சுவேஷன் திருப்பி பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்கும்னு சொல்லி அதே மாதிரி தான் திருப்பி ஆயிருக்கு. ஃப்ரைடேவும் இந்த லாஸ்ட் வீக் மூமெண்ட்டுக்கு அப்புறமா தேர்ஸ்டே ஃப்ரைடேவும் மார்க்கெட் ஒரு நல்லா பண்ணிட்டு இருந்தது. ஆனால் ஒரே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பட்டையை கலப்பி அப்படியே மேலே போயிட்டு இருக்க முடியுமா? இல்லை, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இன்னைக்கு மார்க்கெட் வந்து இல்லை. ஸோ அப்பப்போ ஒரு ஒரு கரெக்ஷன் வந்து தேவை. ஸோ அந்த கரெக்ஷன் தேவை இருக்கும் போது ஏதாவது ஒரு நியூஸ் வந்து மார்க்கெட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கட்சிடுது. ஸோ இது வந்து வெறும் ப்ராஃபிட் புக்கிங் தான். ஸோ நம்ம அந்த ரேஞ்சில் தான் இருக்கோம். அஃப்கோர்ஸ் மார்க்கெட் புல்லிஷாக இருக்கா? மார்க்கெட் அண்டர் டோன் ரொம்ப புல்லிஷாகவே இருக்கு. ஓகே, இது வந்து நீங்க கேட்டீங்க எக்கனாமியா சும்மா தான் மேலே போயிட்டு இருக்கா? சும்மா எல்லாம் மார்க்கெட் வந்து ஷார்ட் டேர்ம்ல மேலே போகலாம், ஆனால் லாங் டேர்ம்ல மேலே போகாது. ஸோ இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, நீங்க தீபாவளி சேல்ஸோட நம்பர்ஸை வந்து பார்த்துருப்பீங்க,
ம். ஆமா சார், எல்லாமே நல்லா சேல் ஆயிருக்குன்ட்டு நியூஸே பார்த்தேன்.
ரைட்? என்ன டேட்டா படி 5.7 ட்ரில்லியன் ஒர்த்து சேல்ஸ் ஆயிருக்கு தீபாவளி சீசன்ல.
ம்.
5.7 ட்ரில்லியன்னா என்ன? 5,70,000 கோடி ரூபாய் ஒர்த்து பிஸ்னஸ் வந்து தீபாவளியில மட்டும் நடந்திருக்கு.
ம்.
ஓகே, இன்ஃபேக்ட் அந்த நியூஸ் கெட்டிங் எடுத்துட்டு நான் என் ஸ்டேட்டஸ்லயும் போட்டேன், என் இன்ஸ்டாகிராம்லயும் போட்டேன். என்னன்னா சில பேர் டெட் எக்கானமின்னு சொல்றாங்களே, இதை நம்பர்ஸை பாருங்க முதல்ல.
ம்.
ஓகே, ஸோ 5.7 ட்ரில்லியன் ரூபாய்க்கு வந்து எக்கானமில வந்து தீபாவளிக்கு மட்டும் பிஸ்னஸ் ஆகுதுன்னா நீங்க நினச்சிட்டு பார்க்கலாம், எக்கானமி வந்து சூப்பர் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. 2-3 நாள் முன்னாடி இந்த வீடியோ ஷேர் பண்ணேன், பிளாக் ஸ்டோனோட சிஇஓ சொல்றாரு.
ம்.
ஓகே, அங்கங்கே கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கலாம். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் நம்மளுக்கு மட்டும் இல்லை, அது வந்து எல்லாருக்கும் இருக்கு, ரைட்டா? ஸோ அங்கங்கே ஜியோ பொலிட்டிக்கல் இருக்கலாம் டென்ஷனு. ஆனால் இந்த நாடுனா இந்தியா. இந்தியா வந்து one of the best countries we are looking at today. They are investing in infrastructure. அவங்க வந்து எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. க்ரோத் வந்து அங்கே சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லல. இது வந்து பிளாக் ஸ்டோனோட ஒரு குளோபல் என்ன சொல்லுவாங்க, குளோபல் ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்கல்ல சிஇஓஸ்.
ம்.
ஸோ எதுக்கு இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து இந்த ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோ வந்து யூடியூப்ல அவைலபிளா இருக்கு, மக்கள் வந்து போயிட்டு அதை பார்க்கலாம். ஓகே, யார் யார் இப்போ கூட டெட் எக்கானமி நினைக்கிறாங்களோ அவங்க போயிட்டு பார்க்கலாம். ஸோ எக்கானமி சூப்பராக போயிட்டு இருக்கு.
ம்.
கம்பெனிஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஜிஎஸ்டி கம்மி ஆன அப்புறம் சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே, சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நல்லா போனால் வால்யூம் க்ரோத் வரும். வால்யூம் க்ரோத் வந்தால் இன்ஃபேக்ட் இந்த டைம் இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குல்ல, சில கம்பெனிஸ் வந்து மார்ஜின் க்ரோத்தும் காமிச்சிருக்கு.
ம்
ஓகே, ஸோ வால்யூம் க்ரோத் மட்டும் இல்லை, மார்ஜின் க்ரோத்தும் காமிச்சிருக்கு. அது என்ன அர்த்தம்னா economy is doing very good and நம்மளோட இது இஷ்யூஸ் வந்து எல்லாமே டெம்பரரி. மார்க்கெட் வந்து எண்ட் ஆஃப் the டே மேலே தான் போகும். ஓகே, இந்த வருஷம் மேலே போகுமா? அது நான் ஒரு வாட்டி இல்லை, பல வாட்டி சொல்லியாச்சு. உடனே ஸ்ட்ரெயிட் லைனில் மேலே போக போகிறது இல்லை. அதனால தான் மேலே போகும்போது ட்ரை பண்ணும்போது அப்பப்போ ஒரு ஒரு கரெக்ஷன் வருது. ஆனால் அண்டர் டோன் வந்து புல்லிஷ் தான், ரொம்ப கீழே போகிற மாதிரி இல்லை. எப்போ எப்போ கீழே உங்களுக்கு கிடைக்குதோ அப்போது வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே, இன்ஃபேக்ட் நம்ம சில டைம் ஆல்ரெடி பேசியிருக்கோம். எனக்கு வந்து பிஎஸ்யூ பேங்கிங் செக்மெண்ட் பிடிக்கும்னு சொல்லி, ரைட்டா?
ம்
செக்டர் பற்றி பேசலாம், ஸ்டாக் பற்றி பேசக்கூடாது. ஸோ செக்டர் பற்றி பேசுனீங்கன்னா பிஎஸ்யூ பேங்கிங் செக்டர் வந்து எனக்கு பிடிக்கும். அந்த செக்டர் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தது.
ஓகே.
ஓகே, ஒரு சில சம் டேஸ்க்கு அந்த ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா பிஎஸ்யூ பேங்கிங் செக்மெண்ட்ல வந்து ஒரு கரெக்ஷன் வந்தது ஃப்ரைடேயும் அங்கேயும். ஸோ இந்த மாதிரி கரெக்ஷன் வரும்போது அந்த நான் எதுக்கு புல்லிஷ் இருக்கேனோ, ஒரு கரெக்ஷன்னால எல்லாமே ஒப்பீனியன் சேஞ்ச் ஆக போகிறது இல்லை. இன்னைக்கு நான் புல்லிஷ் இருக்கேன், ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் கீழே போயிடுச்சு, அதனால நான் இப்போ புல்லிஷ் இல்லை அந்த மாதிரி சொல்ல போகிறது இல்லை, ரைட்டா? இன்ஃபேக்ட் இப்போ கூட அதே புல்லிஷாக தான் இருக்கேன். ஸோ பிஎஸ்யூ பேங்கிங் இருக்கு, ஓரளவுக்கு ஃபார்மா இருக்கு, ஓரளவுக்கு ட்ரெடிஷ்னல் IT sector இருக்கு. இந்த செக்டர் இல்லாமல் வந்து கரெக்ஷன் பார்த்தாச்சு கொஞ்சம். இப்போ வந்து இதெல்லாமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி டு அகைன் ரீஎன்டர்னு சொல்லலாம்.
Okay sir. Sir அப்புறம் வந்து இப்போ ட்ரம்ப் வந்து நமக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தார்ல, அந்த டார்ச்சர்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலையன்ஸ் வந்து இனி ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
அதான் நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்.
அப்ப இதெல்லாம் வந்து
அதான் ஸ்டார்டிங்ல சொன்னேன். அது தேர்ஸ்டே ஃப்ரைடே கரெக்ஷன் காரணமே அதுதான்.
ம்
எதுக்குன்னா சில டேரிஃப் போட்டா உங்களுக்கு வந்து விலை ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி வாங்க மாட்டாங்க.
ம்
அதுதான் இப்போ வந்து ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஓகே, எதுக்குன்னா நீங்க வந்து வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் வந்து கண்டுக்கவே இல்லை அவரை, ரைட்டா?
ம்
ஸோ அவர் வந்து டிஃப்ரெண்ட் டாக்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ that ஆட்டோமேட்டிக்காக இம்போர்ட் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதனால கம்மி ஆகலாம். அதனால வந்து அது சில company specific oil refineries, Reliance, oil companies எந்தது இருக்கோ அவங்கள வந்து கொஞ்சம் நெகட்டிவ் எஃபெக்ட். ஸோ அதனால தான் மார்க்கெட்டில் வந்து ஒரு கரெக்ஷன் பார்த்தோம். இந்த டார்ச்சர் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்தாச்சு இல்லை மேடம், ரைட்?
ம்
அவர் பாக்கெட்ல டார்ச்சர் கொடுக்கறதுக்கு எத்தனை ஐடியா வச்சுட்டு இருந்தாரோ 80% ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு, ரைட்?
ம் ம்
இனிமேட் வந்து 20% தான் அவருக்கு கையில் இருக்கும். ஸோ மார்க்கெட் வந்து இதை பற்றி ரொம்ப கண்டுக்கல.
ஓகே.
இப்போ அந்த டாக்ஸஸ் எல்லாம் ஏதாவது பண்ண இதுவாச்சா, கம்ப்ளீட்டா எடுத்தாங்களா, இல்லை இன்னும் அது அப்படியே தான் போயிட்டு இருக்கா சார் வாரு?
அது அப்படியே தான் போயிட்டு இருக்கோம் மேடம். இன்னும் 6 மாசம் அப்படியே தான் போயிட்டு இருக்கோம். Okay, finally US and India உட்காந்து ஒரு டீல் பேசுற வரைக்கும் அப்படிதான் இருக்க போகுது.
okay. ம் ம்
அண்ட் எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு என்ன ஃபீலிங் வருதுன்னா, முதல்ல நினச்சேன் ஏதாவது ஒரு டீல் பேசிடுவாங்கன்னு சொல்லி. ஓகே, ஆனால் இப்போ என்ன ஃபீலிங் வருதுன்னா, யூஎஸ்க்கு வந்து டீல் பேசுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை ரொம்ப. எதுக்குன்னா, ஒரு டீல் பேசிட்டீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக எதுவும் வெளியே ஒரு வில் எடுத்து விட முடியாதுல்ல, ரைட்டா? ஸோ அப்பப்போ அப்பப்போ ஏதாவது ஒரு டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி புதுசு புதுசாக விஷயம் வெளியே வந்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு டீல் பேசி முடிச்சுட்டு அதை செட்டில் பண்ணுற மாதிரி இஷ்டம் வந்து அவருக்கு இல்லை. ஓகே, ஸோ நம்ம வந்து எப்பயுமே ரெடியாக இருக்கணும். இந்த மாதிரி நியூஸ் எப்போ வேணா என்ன வேணால் வரலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இது வந்து பெருசாக இந்தியாவுக்கு வந்து எஃபெக்ட் ஆக போகிறது இல்லை. இதை வந்து நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். இந்தியா வந்து ஒரு கன்சியூமர் எக்கானமி, நம்மளோட பாப்புலேஷனே நம்மளோட ஸ்ட்ரென்த் இன்னைக்கு டேட்ல. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு கன்சம்ஷன் எக்கானமி, கன்சியூமர் எக்கானமி. கன்சம்ஷன்னா இந்தியாவில் நீங்கள் எவ்வளோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து தயார் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவுக்குள்ளே விற்கிறதுக்கு நமக்கு சாமர்த்தியம் இருக்குது. நம்ம வந்து வேற நாடை வந்து ரொம்ப நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மற்ற சின்ன சின்ன நாடு, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். நம்ம நாடு வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப கண்டுக்கல இந்த விஷயத்த. ஓகே, அண்ட் இது வந்து நம்ம தீபாவளி சேல்ஸ் நம்பர்ஸில் பார்த்தாச்சு. இப்போ தீபாவளி சேல்ஸ் நம்பர் மட்டும் இல்லை, இப்போ கொஞ்ச நாள்ல என்ன ஆகும், கொஞ்ச நாள்ல நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். கிறிஸ்மஸ் வந்துடும், நியூ இயர் வந்துடும், பொங்கல் வரும், ரைட்டா? ஸோ இந்த ஃபெஸ்டிவல் சீசன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரைட்?
ஆ Okay sir. Sir அப்ப இந்த கோல்டு சில்வருக்கு வந்து ஏறதுக்கான அந்த காரணம் என்ன சார்?
இந்த ஃபெஸ்டிவல் சீசன்
அது வந்து எல்லா கண்ட்ரிலயும் கோல்டு அதிகமா வந்து பை பண்றாங்களா? ஏன்னா இப்போ சீனாவுலலாம் பாத்தீங்கன்னா கோல்டு அதிகம் வாங்கி வைங்க அப்படின்ற ஒரு அவங்க கவர்மெண்டே சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்தது.
ஆமாம். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா கோல்டுக்கு வந்து பேசிக்காக பெருசாக யூஸ் இல்லை. ஓகே, ஆனால் எப்போலேருந்து யூஎஸ் வந்து அது வந்து ட்ரம்ப்பை வந்து நீங்கள் குறை சொல்லக்கூடாது.
ம்
இது வந்து பண்ண விஷயம் வந்து இவர் ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்தார் தாத்தா
ம்
ஜோ பைடன்.
ம்
ஓகே, அவர் என்ன பண்ணாருன்னா, ரஷ்யா யுக்ரைனை அட்டாக் பண்ணும்போது இப்போ எல்லா நாடும் என்ன பண்ணுதுன்னா அவங்களோட ஃபாரின் ரிசர்வ்ஸ் இருக்குல்ல, ஃபாரெக்ஸ், எல்லா கண்ட்ரி எல்லா நாடும் வந்து அவங்களோட ஃபாரின் ரிசர்வ்ஸ் வந்து ரெண்டு விஷயத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்
ஒன்று யூஎஸ் டாலரு, இன்னொன்று வந்து கோல்டு, ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து ஆர்பிஐ கோல்டு வாங்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்பிஐ யூஎஸ் டாலர் வாங்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
ஆனால் ஆர்பிஐ காப்பரோ சில்வரோ வேற ஏதோ ஸ்டீலோ வாங்குறது வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, கரெக்டா? ஸோ என்னன்னா ஆர்பிஐ வந்து ஆர்பிஐ மாதிரி மற்ற நாடோ சென்ட்ரல் பேங்க்ஸும் அதே தான் பண்ணுவாங்க. ஸோ ரஷ்யா கூட அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தது.
ம்
அவங்க கிட்ட வந்து யூஎஸ் டாலர் ரிசர்வ்ஸ் இருந்தது plus gold as usual. So இந்த ரஷ்யா யுக்ரைன் அட்டாக் பண்ணும்போது ஜோ பைடன் என்ன பண்ணிட்டாருன்னா ரஷ்யாவோட யூஎஸ் ரிசர்வ்ஸ், யூஎஸ் டாலரோட ரிசர்வை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு.
ஓகே, ஸோ லீகலி அது வந்து சொத்து யாருது?
ம்.
ரஷ்யா சொத்து, ரைட்டா? ஆனா நாங்க வந்து ஒன்னு அதை யூஸ் பண்ண விட மாட்டோம்னு சொல்லி அவர் ஃப்ரீஸ் பண்ணாரு. ஓகே, ஸோ நான் வந்து யூஎஸ் ரிசர்வ் வச்சிருக்கேன், டாலரா ரிசர்வ்ஸ் வச்சிருக்கேன், அதை வந்து நானே யூஸ் பண்ண முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி யூஎஸ் வந்து பண்ணுச்சு, ஜோ பைடன் வந்து பண்ணாரு.
ம்.
அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, அதனால எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் எல்லா கவர்மெண்ட்டும் வேர்ல்டு வைடு வந்து முழிச்சிட்டாங்க. என்ன முழிச்சிட்டாங்கன்னா, வெறும் யூஎஸ் டாலர்ல வச்சா இது வந்து சேஃப் இல்லை. இவ்வளோ வரைக்கும் யூஎஸ் டாலர் சேஃப்னு நினச்சிட்டு இருந்தோம், ரைட்டா? ஆனால் ஏதாவது ஒரு நாளைக்கு பிரச்சனைனா யூஎஸ் வந்து அவங்க இஷ்டப்படி எப்போ வேணா அந்த ரிசர்வ்ஸை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, ரைட்டா?
ம்.
ஸோ என்ன ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வந்து கோல்டை வாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓகே.
யூஎஸ் டாலர் வேணா கோல்டு அதிகமாக வாங்கும்னு சொல்லி. அதே மாதிரி ஆர்பிஐயும் பண்ணிச்சு, ரைட்டா? ஸோ அது பண்ணதுனால கோல்டு டிமாண்டு தரமாரமாக இது எக்ஸஸாக மேலே போயிட்டு கோல்டு வந்து ப்ரைஸஸ் மேலே போயிருக்கு. ஓகே, ஸோ அதுதான் கோல்டு மேலே போகிறதுக்கு ஒரு காரணம்.
ஓகே.
இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களே, கோல்டு வந்து பெரிய கரெக்ஷன் உடனே வந்துடும், உடனே வராது.
ம்.
எதுக்குன்னா இந்த ரிசர்வ்ஸ் வந்து சைனா வாங்கியிருக்கு, இந்தியா வாங்கியிருக்கு, எல்லா நாடும் வாங்கியிருக்காங்கல்ல. இவங்க வந்து உடனே மார்க்கெட்ல வந்து கோல்டை விற்க போகிறது இல்லை, ரைட்?
ம்.
இவங்க வாங்கினா வாங்கி வச்சுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ கோல்டு இவங்க எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வந்து வித்தாதான் கோல்டு வந்து கீழே போகும். ஸோ கோல்டு கீழே போக போகிறது இல்லை, அது ஒன்று. இப்போ சில்வர் எதுக்கு மேலே போயிடுச்சு?
ம்.
சில்வர் அஃப்கோர்ஸ் கோல்டுக்கும் சில்வருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கணும்ல, ரைட்?
ம்.
அந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப மாறி போயிடுச்சு. கோல்டு ரொம்ப மேலே போயிடுச்சு, ஆனால் சில்வர் வந்து அங்கேயே தொங்கிட்டு இருந்தது, ரைட்டா?
ஆமா. ம்.
ஸோ பை டிஃபால்ட் சில்வர் வந்து ஆஸ் ஆல்டர்னேட் அசெட்னு பேசுவோம்ல, ஸோ ஆல்டர்னேட் அசெட்டாக மக்கள் வந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, அது ஒன்று. ரெண்டாவது, சில்வரோட யூசேஜ் திடீர்னு ரொம்ப ஏறிடுச்சு. இப்போ வந்து ஈவில வந்து சில்வர் மஸ்ட்டு, சோலார்ல சில்வர் மஸ்ட்டு. ஓகே, ஸோ இவ்வளோ ஏன்னா இப்போ ஈவி பேட்டரிஸ் பற்றிலாம் பேசுகிறோம், அதில் வந்து சில்வர் யூஸ் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக திடீர்னு சில்வரோட டிமாண்ட் வந்து மல்டிஃபோல்டாக மேலே ஏறி இருக்கு. ஸோ அதனால சில்வரோட ரேட்டு கூட மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து உடனே கீழே வருமா? அஃப்கோர்ஸ் ரீசெண்டாக வந்து 1,80,000 வரைக்கும் சில்வர் போயிட்டு 1,50,000 வரைக்கும் வந்தது. ஏன்னா அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கரெக்ஷன், நம்ம மார்க்கெட் மாதிரி தான். ஓகே, ஆனால் திருப்பி அதை 70-80,000 வந்துடுமா? அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஹிஸ்ட்ரி, அது வந்து வராது.
ஸோ இதுதான் இப்போதைக்கு வந்து நிலவரம். நீங்கள் வந்து செக்டார்ஸையும் சொல்லிட்டீங்க. ஸோ பார்ப்போம் சார், நம்ம தொடர்ந்து வந்து இப்போ மார்க்கெட் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே மேடம்,
Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.